Hi guys, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்னை வந்து சத்யா வந்து வீட்டில் இருந்தே எங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விடான்னு சொல்லிட்டு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு நானும் பாதி தூரம் போயிட்டேன். அதுக்கப்புறம் மைண்ட் என்ன ஆச்சுன்னு தெரியல. அங்கேருந்து நம்ம சீ ஃபுட் சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு பட்டினப்பாக்கம்ல ஒரு நாகாஸ்மிஸா ஆ
இப்ப அது ஓப்பன்ல இருக்கா தெரியல.
அங்கே சாப்பிட போகலான்னு சொன்னான். அது வேற இல்லாமல் இப்போ வேறு நிறைய பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு. பிரச்சனைன்ற சொல்கிறப்போவே யார் வீட்டிலன்னு தெரியும்.
இவன் எனக்கு ஆப்பு வைக்கிறதுக்கே ரெடி ஆகுறான். இப்ப பிரச்சனைன்னு சொல்லுவான். இதை யாராச்சும் பார்த்து இப்ப எனக்கு அதுக்கு அது பெரிய பிரச்சனையாக்கி விட போறான்.
ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் சொல்ல முடியாத அளவில் தான் இருக்கோம். ஏன்னா இப்போ சொன்னால் அது இன்னும் தேவையில்லாத பிரச்சனை தான் ஆகும். அதனால் நாங்கள் இப்போதைக்கு சொல்ல, ஏன்னா நேற்று நைட்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டா சத்யா.
அவ்வளவுதான், ஆல்ரெடி விளக்குவோம் ரெடி.
இப்போ நாங்கள் வெளியே ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். ஏன்னா நாங்கள் சொல்ல முடியல. ஏன்னா அது ஒரு நாள் கண்டிப்பாக சொல்லுவோம் நாங்கள் அதுக்காகவே. இப்போ சொன்னால் அது கண்டிப்பாக இன்னும் இன்னும் பிரச்சனை ஆகிட்டு தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, உங்கள் வீட்டுக்கு தெரியாதுன்னு. அது எப்படி தெரியாமல் இருக்கும்? அது எல்லாமே நாங்கள் அதுக்கு எல்லாமே ஒரு வீடியோ வரோம். இப்போது சொல்ல முடியாத அளவுக்குலாம் நாங்களும் இருக்கோம். என்ன சத்யா, சொன்னால் இன்னும் நிறைய பிரச்சனை தான் ஆகும். ஸோ நம்ம இப்போ ஃபஸ்ட்டு நம்ம vlog தான் பார்க்க போகிறோம். தேவையில்ல, இது நம்ம இது அம்மா பொறுமையாக சொல்லிக்கலாம். ஏன்னா நாங்கள் இப்போ சொல்ல முடியாது, சொல்லிக்கலாம்னு இல்லை, இப்போ நாங்கள் சொல்ல முடியாது. சரி வாங்க vlog பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டோம்.
வந்துட்டோமா, நம்மளே வீடியோ வேடு வந்துட்டோமா.
இல்ல இல்ல சொன்ன இடத்துக்கு புரியுதா உனக்கு? சொன்ன இடத்துக்கு நாங்க வந்துட்டோம். எங்களுக்கு முன்னாடி வரேன்னு சொன்ன ரெண்டு தண்ட பேர் வரவே இல்லை.
அது நான் அது நான் தண்ட பேரு.
அந்த வீடியோ பார்த்தா கத்துவானுங்க என்ன என்ன எப்படி சொல்லுவ நீ தண்டம்ட்டு. கால் பண்றேன். இப்ப நான் கால் பண்றேன், அவங்க என்ன சொல்றாங்கன்னு மட்டும் பாருங்க. ரொம்ப நெக்கலா பேசுவாரு. இப்ப பார்த்தா காலே போகுது. இப்ப பாருங்க, கரெக்டா நான் லொட்டா நான் கால் பண்றேன். பாய் எங்க பாய் இருக்க? நாங்க வந்து கரெக்டா அந்த இது இருக்குல்ல, நான் லைட் ஹவுஸ்னு ஒரு ஷாப் இருக்கு, அங்கதான் இருக்கோம். அங்க வீடியோ எடுத்துட்டு அப்படியே வந்தோம். எடுத்தாச்சு. ஏய் அங்க எங்க போறீங்க? இங்க பாருங்க எரும மாடுங்களா. ஏய் இது பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா போறாங்க. ஏய் இந்த கை தெரியுதா?
வீடியோ எடுக்கிற வீடியோவே அந்த சைடில் வச்சு தாண்டி தெரியும்.
சவுண்ட் கேட்டுச்சான்னு தெரியலையே.
நான் வந்துட்டாங்க பாருங்க. வெட்டி மூ வெட்டி மூதேவி.
பாய் நான் பாய் மிஸ் பண்ணிடலாம் பாய்.
ஐயோ அது ஏன் என்னை திட்டிகிட்டே இருக்காங்க. வீட்டுக்கு போறேன்னு போயிட்டு என்ன நினைச்சிட்டாங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் விட்டு நாங்க வேற எங்கேயோ சாப்பிட்டு வந்துட்டோம்னு நினைச்சிட்டாங்க. அது சொன்னேன், அங்க வரைக்கும் போயிட்டு பசிக்குது திருப்பி வந்துட்டு இருட்டாயிட்டுன்ற கௌசிக். வாங்க வாங்கலாம்.
நாங்க வந்து நேற்று தான் மஞ்சுமல் பாய்ஸ் போனோம். எங்களுக்கு வந்து அந்த மூவி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா சூப்பரா எடுத்திருக்காங்க.
எனக்குமே பிடிச்சிருச்சு. ஃபர்ஸ்ட் மலையாள மூவி நல்லா இருக்காதுன்னு நினைச்சோம், பார்த்தா சூப்பரா இருந்துச்சு.
ஒரு ஃப்ரெண்ட்ஷிப். அப்பா இருட்டு கடை அல்வா. நாங்க வந்த டைம் கடையில கரண்ட் இல்லை போல, ஃபுல்லா இருட்டா இருக்கு. நாளைக்கு தானா? ஓ, கரண்டே நாளைக்கு தான் வருமா?
எனக்கு எதிரியே நீதான்டா.
ராஸ்கல். दो प्लेट चिकन बिरयानी, दो प्लेट मटन बिरयानी, दो प्लेट हाँ दो प्लेट एरा बिरयानी, கர்மா
மட்டன் பிரியாணி, எறா பிரியாணி,
ஏய் ஏய் யார் எத்தனை தடவை?
பிரியாணி. அந்த பிரியாணிலாம் இல்லை.
நைஸ் தோசை முருகலா.
அப்புறமா
முருலா நாலு
ஆஹா ஒண்ணு.
முருகலா.
இவங்க இவங்களுக்கு என்னன்னு எனக்கு தெரியாது.
ஒன்று,
சப்பாத்தி, பூரி, பொங்கல், வடை, அதிரசம், ஆ முறுக்கு.
நைஸ்.
ஆ எனக்கும் ஒரு நைஸ்.
எனக்கும் ஒரு நைஸ்.
நாலு மொத்தம் நாலு நைஸ்.
ஒரே ஏரா
நாலு.
ஒரு எறா, ஒரு சுறா,
அப்புறம் ஒரு சொரா,
இல்ல இல்ல,
எலி பூச்சி காலேஜ்
காலேஜ்
நாலு நாலு நைஸ் தோசை, ஒரு எறா, அப்புறம் சிக்கன் கிரேவி.
ஒரு சிறுங்குடல், ஒரு பெருங்குடல்.
ஏய் அமைதியா.
ஒரு எறா, ஒரு கடமா எறா
கடம்பா இல்ல, சிக்கன்
சிக்கன்
கடல் கடல்
கிரேவி.
கிரேவி.
மா கடல் மா
ஏய்
சிக்கன் கிரேவி அவ்வளவுதான். என்ன ஒரு கலக்கி.
நாலு நைஸ் தோசை, ஒரு கலக்கி, ஒரு எறா, ஒரு சிக்கன் கிரேவி.
கலக்கலா வேணாம், திருப்பினா போதும்.
பாவம் அவரை ரொம்ப ஃபன் பண்ணிட்டான் அவரை வச்சு.
வேணா நம்மளும் ஜாலியாக
குழப்பிட்டாரு குழப்பிட்டாரு அந்த ஆளு.
அதான் லாஸ்டா வந்து தெளிவா சொல்லிட்டு போனது.
கடம்பா. ஆ அம்மா எங்க போய் வாங்கிட்டு ரெண்டு ஒன்
நேத்து கேட்டதுக்கு எலி பூச்சி வந்து யார் யாருக்கு தெரியும், யார் யார் சாப்பிட்ருக்கீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. எலி பூச்சி வந்து நிறைய பேர் தெரியாமே இருக்கும், நிறைய பேர் தெரிஞ்சவங்க இருக்கும், நிறைய பேர் சாப்பிட்டு இருப்பீங்க, நிறைய பேர் சாப்பிடாம இருப்பீங்க. அதனால கமெண்ட் பண்ணுங்க யார் யார் சாப்பிட்ருக்கீங்க, யார் யாருக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு.
எதுனாலும்.
என்ன ஏதோ பேசிட்டு இருக்காங்க.
Hi guys, welcome back to our channel.
ம் இப்போதான் ஸ்டார்ட் பண்றாங்க வீடியோ.
நீங்க சிரிக்காதீங்க.
கரண்ட் வேற, நாங்க வந்த நேரம் கரண்ட் வந்து ஒரு நாள் ஃபுல்லா கிடையாது தான்.
இருட்டு கடை அல்வா கடையா மாறிடுச்சு.
இது இருட்டு கடை அல்வாவா?
இரவு மெஸ்,
அவரே சொன்னார்.
இருட்டு கடை தோசை, தோசை கடை, இருட்டு
நாகை மிஸ்.
இரவு நாகை மெஸ், இரவு நாகை மெஸ்.
இருட்டு தோசை கடை, நாகா மெஸ், நாகாஸ் மெஸ்.
எங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பாரு, அவரு காணோம்.
நேத்து நாங்க வந்து மதியானம் சாப்பிட்டதான்.
ஆனா காத்து எனக்கு என்ன கிடைச்சிச்சுன்னா இரண்டு மீன் துண்டு மண்டை.
மண்டைகள் மண்டைகள்.
மண்
நீ தான் வரல குழந்தை பார்க்கறதுக்கு, நாங்க போய் பார்த்துட்டு வந்தோம் மூணு பேரும்.
இப்போதான் மதுரை வந்து
எச்சிங்க
கார்த்தி அவங்க தங்கச்சிக்கு வேற குழந்தை பிறந்துச்சு. ஸோ அதுக்காக தான் இப்போ நம்மளுக்கு கார்த்தி ட்ரீட் வைக்கிறான்.
ஸ்வீட் அவன் தனியா வச்சுதான் ஆகணும்.
கார்த்தி ட்ரீட்டு.
கார்த்தி மேல தான் அதில். என்னடா இதோ இதான் சிக்கன் கிரேவி போல.
ஒரு ரொட்டு
இங்க எப்படி வந்து
இது எடுக்கக்கூடாதா?
ஆ
அங்க லப்பர் மாதிரி இருக்குது.
இது எடுக்கக்கூடாதா?
எடுக்கூடாது. ஐ எத்துக்கணும். அதானே.
தண்ணி மேல ஊத்தினாரு.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷத்துலயே எலும்பு கையில எடுத்துட்டான்.
மணி பத்தரை.
தோசை வந்துச்சு.
நைஸ்.
நைஸ்.
பையா, இது சிக்கன் கிரேவியா வரும் அது இல்லை?
இந்த ஃப்ரை என்ன கிரேவி தனியாக கொடுத்தேன்.
ம்
இது
ஓ ஓகே ஓகே. ஆனால் நம்ம நார்மலாக வாங்குறது வந்து கிரேவியாக வரும். இதுவே
அதுல கறிலாம் கொடுத்துருவாங்க.
எல்லாமே மொறு மொறுன்னு தான்.
ஏன் நேற்று கடை லீவு பையா?
ஏ ரெண்டு
நேற்று லீவா கடை?
நேற்று மதியானம்
மதியானம்
நேற்று லீவ் போட்டேன்.
லீவா?
என்ன வந்து இது?
மீன் குழம்பு.
அது மீன் குழம்பு, இது சிக்கன் குழம்பு.
சாப்பிடுறதுக்கு அடிச்சு பண்ண போடா.
லொட்டாகி பிச்சுக்கு போயிடுவா அவள், டென்ஷன் ஆகிடுவா அவள். அப்புறம்
ஆ டென்ஷன் ஆயிடுவா சாப்பாடு விஷயத்துல விளாட்னா. குண்டா வந்து உக்காந்து நான் பக்கத்துல.
ஏய் கடல் காகி.
எல்லாரும் சாப்பிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் தான் இப்போ கடைசி வரைக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அவங்க ரெண்டு பேர் சாப்பிட்டே முடிச்சிட்டாங்க.
எவ்வளோ கொடுத்தாலும் சத்தியம் பண்ணதாம சாப்பிட்டுனே இருக்குது.
இவன் நல்லா வீட்டுல சாப்பிட்டு வந்துட்டான், அதான் இப்ப சொல்றான்.
இப்போ நாங்கள் இங்கேருந்து சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜிகிர் தண்டா தான் சாப்பிட போகிறோம். மதுரை ஜிகிர் தண்டா. சத்யாவோட நேட்டிவ் வந்து மதுரை, அதனால மதுரை ஜிகிர் தண்டால தான் சாப்பிடுவாங்களாம்.
நான் இந்த வாட்டி போனப்ப நல்லா சாப்பிட்டு வந்துட்டேன். ஜிகிர்தண்டா, பரோட்டா, பொரிச்சு பரோட்டா, கறி.
எல்லாமே சாப்பிட்டு வந்து நல்லா இல்லைன்னு சொல்றா.
அப்பா அப்பெல்லாம் சொல்லவே இல்லை, போய் புழுவா. இவனுக்கு வந்து வாங்கி தரலன்ற ஒரு காண்டு.
ஸோ வாங்கி தரலன்னு ஒரு காண்டா. அந்த காண்டெல்லாம் நான் படவே மாட்டேன். சாப்பிட்ற விஷயத்துல அது மாதிரி காண்டு பட மாட்டேன்.
நான் படுவேன், ஐயோ எனக்கு தரலையே அப்படின்ட்டு யோசிப்பேன்.
நீ படுவேன்னு எனக்கு தெரியும்.
தரலையேன்னு யோசிச்சேன். அப்புறம் நான் வந்து அப்புறம் சத்யா வீட்டுல விட்டு திருப்பி நான் வந்து என்னது ஐயோ அந்த மூவி ஆ
மூவி ஆனா சூப்பர் மூவி. நாங்க கூட முன்னாடி பேசிட்டு வந்தோம்.
ஏ இல்ல அந்த மூவி நேம் போறா
பஞ்சாபுலமா பரலாச்சல போலாமா?
பஞ்சாப் பலவா? இல்ல இல்ல இரு
மஞ்சூன் பாய்ஸ் ஜம் ஜம் பிரிஞ்சு சொல்றாங்க.
ஜம் அச்சோ ஏய் ஜம்மு மலா ஜம்மு மலா Jammu Mal boys
ஆஹா, Manjummel boys.
Manjummel boys correct. Manju Manju Jamal boys ஏதோ நேம். அந்த மூவி தான் திருப்பி நான் பார்க்க போறேன். நேற்று நைட் நேற்று நைட்டு தான் போயிட்டு வந்தோம். அப்புறம் நாங்கள் இன்னைக்கு நைட்டும் போக போறேன்.
கௌசி வந்து நைட் ஷோ கூட்டு போறது வேஸ்ட், தூங்கிடுவா. அத்தையோ பாவங்களை கூட்டு போறாங்க, போயிட்டு வரட்டும்.
சரி சரி என்ன ஒண்ணு ஆல்ரெடி பார்த்த மூவி வேற, அதுதான் பயமா இருக்கு. வாங்க இன்னும் நாங்க என்னென்ன பண்றோம்னு சொல்லிட்டு வீடியோல பார்க்கலாம். ஆ
ப்ரோ நம்ம கடையில என்ன ப்ரோ இருக்கு நீங்களே சொல்லுங்க ப்ரோ.
ஏய் எல்லாரையும்
ஏ வாங்க,
நாங்க சாப்பிட்டு வந்துட்டே இருந்தோம்.
எனக்கு இதுவே
நாங்க சாப்பிட்டு வந்துட்டே நாங்க போது
என்னது நீங்க சாப்பிட்டே வந்துட்டு அது என்ன ஃபலோடா? அது
சேமியா போடலாம்.
ஃபலோடா.
இல்ல ஜிகர்தண்டா கடைக்கு அங்க பாருங்க, மதுரையிலேயே இந்த மாதிரி ஒரு கடை இருந்துச்சா பாத்தீங்களா?
என்னடா இங்க ஒரே கூட்டமா இருக்கு, என்னடா புதுசா கடை தந்துறான்னு பார்த்தா மதுரை ஜிகிர்தண்டா.
ரெகுலர் ஜிகர்தண்டா.
எல்லாம் பார்த்துட்டு
ஏய் ரேஷன் கடைன்ட்டு பருப்பு சக்கரை கேட்க போறேன்.
ஒன்றும் இல்லை, நீங்களே சொல்லுங்க. நான் பரவாயில்ல.
பாருங்க கண்ணு கொஞ்சம் மங்களாகுது, நீங்க பார்த்துக்கோங்க.
ஏய் டிப்ஸ் ஏதாச்சும் விடுங்க சார் ஒரு பைக்
டிப்ஸ் கொடுங்கம்மா.
சார். இல்ல நீங்க பச்சி பண்ணுங்க ரெண்டு பேருமே.
இல்ல இது எனக்கு மட்டும்.
அதுதான் கார்த்தி லுக்கு
கிளாஸ் எடுத்து அடிச்சேன்னு வச்சுக்கோங்க, கிளாஸ் உள்ள போயிடும் உனக்கு கடல் அடிக்கணும். அடே ஏய் நான் போஸ்ட் போட போறேன்டா.
பேச்சு முச்சே இல்லாம சாப்பிட்டாரு.
என்ன பாய் சொல்ற? போஸ்ட் போடலாமா?
இது என்னது நடுவில் இருக்கு?
எல்லாம் அந்த மாதிரி வந்துடுவாங்களா?
மதுரையில சாப்பிட்றதோட நம்ம சென்னையில ஜிகர்தண்டா சாப்பிட்டா சாப்பிடுவோம்.
பாய்
வேஸ்ட்.
அவ்வளோதான், நாங்கள் இப்போ ஜிகர்தண்டாவும் சாப்பிட்டாச்சு, எல்லாமே சாப்பிட்டாச்சு.
கைஸ், நாங்கள் வந்து ஜிகர்தண்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு.
காய்ஸ் எனக்கு வந்து சிரான தூக்கம் காய்ஸ். நான் படத்துக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன், ஆனால் போய் தான் ஆகணும். அங்கே போய் தூங்கிக்கிறேன்.
இவங்களாம் நைட் ஷோ
அங்கே போயிட்டு இப்போ தூக்கிடுவான் வந்து கார்த்தி. இதேமாரி எங்கள் சேனலில் வீடியோஸ் ரெகுலராக வந்துட்டே இருக்கும். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஐயோ ஃபாலோ பண்ணுங்களா? இல்லை ஃபாலோ பண்ணுங்களா?
இன்ஸ்டால ஃபாலோ பண்ணுங்க.
சரி ஓகே, இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் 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 எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிடுங்க.
நான் கையெடுத்து கும்பிடுனேன்.
நானும் ஆம்புலன்ஸ் தான் நினச்சேன். சரி திருப்பி நான் ஃபர்ஸ்ட்லேருந்து சொல்லிடுறேன். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதே கிளிக் பண்ணிடுங்க. அதை ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ எல்லாமே நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். நீங்கள் உடனே உடனே எங்கள் வீடியோவை பார்க்கலாம்.
பாய்.
பாய்.